அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதனும் எப்பயுமே பிஸ்னஸாக இருக்கணும், எப்பயுமே பிஸ்னஸாக இருக்கணும், எப்பயுமே பணம் வரும். பணம் வந்தால் முகம் பொலிவாக இருக்கும் எல்லா மனிதனுக்கும். எப்படி ஒரு பசுமாட்டு கூட ரெண்டு பழம் கொண்டு போய் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அது அவ்வளவு ஆவலோடு வரும். எந்த ஒரு மனிதனும் வாரத்தில் ஒரு 2 நாட்கள் நாளும் எங்க போகணும்? பசுமாடு கட்டி கிடக்கிற இடத்துக்கு போங்க, ரெண்டு பழம் கொடுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் வரும். ஏன் பசுமாட்டு கொட்டடிக்கு போகணும்? அதுக்கு பேர் கோசாலை. ரெண்டு மாட்டுக்கு மேல ஒரு இடத்துல கட்டி கிடந்தானா அங்க கோசாலை ஆயிரும். அப்ப அந்த இடத்தில் என்ன சொன்னான்னா மகாலட்சுமியுடைய வாசம் கண்டிப்பாக இருக்கும். அப்ப பசுமாடுகளுக்கு பழம் கொடுக்கணும். அது ஒரு வாரத்துல ஒரு நாள்னாலும் வச்சுடுங்க, திங்களும் வெள்ளியும் வச்சுடுங்க, பொருளாதாரப்பட்ட. அப்ப இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் இருக்கு இல்லையா, இதுதான் நம்மளை எப்பயுமே துன்பப்படுத்திட்டே இருக்கும். துட்டு வந்துருச்சுன்னா என்ன செய்யும்? ஹாப்பினஸ் கொண்டாட சொல்லும், சந்தோஷமா இருக்க சொல்லும், எல்லார்ட்டையும் சிரிச்சு பேச சொல்லும். யார் பேசினாலும் கொஞ்சம் கனிவான பதில் கிடைக்கும். வீட்டில் போனால் வந்துருச்சா ஒரு முகம் மலர்ச்சி இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? சந்திரன் தான். ஒரு நெகட்டிவான தன்மை, பொருளாதாரம் இன்னைக்கு வரல, யாரு கூடய ஒரு மனஸ்தாபம், பிரச்சனை, இப்படியெல்லாம் ஒன்று ஒரு மனிதனுக்கு வந்தது என்று சொன்னால் அப்ப முகம் என்ன செய்யும்? இஞ்சி தின்ன குரங்கு கணக்கு ஆகி போயிடும். இதைத்தானே பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இதை ஏதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் தீர்த்து கொள்வதற்குண்டான வழி இருக்கிறதா அப்படின்னா முன்னோர்கள் அதை தான் சொல்லி வச்சிருக்காங்க. அடிக்கடி கடல்ல போய் குளிங்கடா அப்படின்னாங்க. அந்த காலத்துல கிணறு இருந்தது, எல்லாரும் கிணத்துல போய் குதிச்சு நல்லா விளையாண்டு, குளத்துல போய் குளிச்சு விளையாண்டு குளிச்சு வந்தோம். இன்னைக்கு குளமும் தெரியாது, கிணமும் தெரியாது, கிணறும் தெரியாது. ஏதாவது என்ன சொன்னாங்கன்னா, இப்ப இருக்கிற அனைவரும் கடலுக்கு போறீங்க, அங்க போனீங்கன்னா என்ன சொன்னா ஒரே கூட்டம். என்னத்துக்கு கூட்டம் வருதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. ஆனா போறீங்க, குளிக்கீங்க, வாரீங்க. எதுக்காக குளிக்கீங்க, எத்தனை என்ன என்ன கிழமையில குளிக்கணும், என்ன அமைப்புல குளிக்கணும் அப்படிங்கிற எதுவுமே ரூல்ஸ் கிடையாது. சனி ஞாயிறு வந்துருச்சியா போவோம், முருகனை போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு திருச்செந்தூர் பார்ப்போம். இப்ப தள்ளாடிக்கிட்டு இருக்கு. இப்ப பெரிய பிரச்சனைக்குரிய இடமாக திருச்செந்தூர் தள்ளாடி கொண்டிருக்கு. ஏன்னா அது ஒரு சின்ன ஊர், அதுல போய் லட்சக்கணக்கான மக்கள் என்ன சொன்னா ஒரே நேரத்தில் குழும்பும் போது பௌர்ணமியில போய் ஒரு ஜோசியர் சொல்லிட்டாருன்னு பௌர்ணமியில போய் எல்லாரும் என்ன சொன்னான்னா நம்ம மணல்ல போய் பௌர்ணமி சாப்பாடு நிலாச்சோறு சாப்பிட்டுட்டு நைட்ல எல்லாம் துண்டை விரிச்சு தூங்குங்க அப்படின்னு ஒரு ஜோசியர் சொல்லிட்டார். எழுப்பி எல்லாரும் பார்த்தான், எல்லாரும் போய் வந்தா சொன்னார், ராத்திரி போய் படுத்திருக்கிறோம். இது அவர் ஏதோ சொல்லிட்டார். இவங்க என்ன செய்யறாங்கன்னா போய் வந்து பௌர்ணமிக்கு பௌர்ணமி வந்து என்ன சொல்லானே எல்லாரும் போய் படுத்து வந்தன இருக்காங்க. இது ஓகேவா அப்படின்னா ஒரு விதத்தில் ஓகே, ஒரு விதத்தில் ஓகே கிடையாது. ஒரு விதத்தில் ஓகே, ஒரு விதத்தில் ஓகே கிடையாது. அப்ப இதை யாரும் சொன்னா கேட்க போறது கிடையாது. அப்ப இந்த கடலில் வந்து கடற்கரையில் எந்த கால பௌர்ணமியில் தங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. சும்மா வந்து என்ன சொன்னா மாசம் மாசம் பௌர்ணமியில போய் நான் கடற்கரையில மல்லாக்கு போய் படுத்துருவேன், எனக்கு பெரிய யோகம் வந்துருன்னா அதெல்லாம் வராது. சொன்னவன் ஒழுங்கா சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதானே. ஏன்னா அவன்கிட்ட போய் அவனும் கேட்க முடியாது. அவன் சொல்லிட்டான், நீ பௌர்ணமியில போய் திருச்செந்தூர் கடற்கரையில போய் படுத்து வந்துட்டேன்னா நீ கோடீஸ்வரன் ஆயிருவே அப்படின்ட்டான். அது அப்படி அல்ல. ஆடி பௌர்ணமியில் போய் படுக்கலாம், கார்த்திகை பௌர்ணமியில் போய் படுக்கலாம், பங்குனி பௌர்ணமியில் போய் படுக்கலாம். இதுதான் உண்மையாக ஒரு கடற்கரையில் படுத்தால் அள்ளிக்கொள்கின்ற யோகம் கிடைக்கும். அள்ளி கொட்டிடலாம். அள்ளி கொட்டினா அவ்வளவு பொன் பொருள் சேர்க்கை வரும். சும்மா வந்து என்ன சொன்ன, பௌர்ணமி என்று சொன்னால் எல்லாமே பௌர்ணமி. சித்ரா பௌர்ணமி அப்படின்னா சித்ரா பௌர்ணமிக்கு ஒரு மரியாதை உண்டு. ஏன் வைகாசி பௌர்ணமிக்கு வந்து என்ன சொன்னா மரியாதை கொடுக்கல? ஒரே வரியில சொல்லிட்டான், வைகாசி விசாகம் அப்படின்ட்டான். வைகாசின்னா விசாகம்தான், தைனா பூசம்தான், தைனா பூசம்தான். அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப எந்த பௌர்ணமிகளில் வந்து நீங்கள் வந்து பெரிய ஆற்றலை பெற முடியும் என்று சொன்னால் ஆடி மாதம் பௌர்ணமியில் பெரிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். கார்த்திகை மாத பௌர்ணமியில் வந்து உங்களுக்கு பெரிய ஆற்றல் கிடைக்கும். பங்குனி மாச பௌர்ணமியில் ஆற்றல் கிடைக்கும்.
இந்த நாட்களில் வந்து கடலில் குளித்து கடற்கரையில் தங்கி வந்து என்ன சொன்னான்னா சாப்பாடு. நீங்க போய் அங்கெல்லாம் போய் வந்து என்ன செய்யக்கூடாது, மட்டன் சிக்கன் பிரியாணி எல்லாம் சாப்பிடக்கூடாது. சாதம், நார்மலான சாதம், புளியோதரை, லெமன் தயிர் சாதம், இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதற்கு பவர் ஜாஸ்தி. அப்ப இதே மாதிரி குளிப்பதற்கும் கடலில் குளிப்பதற்கும் எந்த காலத்தில் குளிக்கலாம் என்று ஒரு விதி இருக்கிறது. ஆடி மாசத்தில் கடலில் குளிக்கலாம், கார்த்திகை மாசத்தில் கடலில் குளிக்கலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா பங்குனி மாசத்திலும் கடலில் குளிக்கலாம். ஏன்னா இந்த மாதங்களில் வந்து சூரியன் ஃபுல்லா 30 நாள் அங்க இருக்கும், 30 நாள் அங்க இருக்கும். அப்ப சும்மா போய் எல்லாருமே சொன்னாங்கள் என்று நீங்கள் வந்து என்ன சொன்னா இந்த பூமியை சஞ்சலப்படுத்தக்கூடாது. பூமாதேவி என்ன செய்வா? எல்லாரும் போய் வந்து பூமாதேவியை வந்து நீங்க சஞ்சலப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் அந்த அம்மா என்ன பண்ணும்? அப்ப எந்த இடத்திற்கு வந்து சந்திரனுடைய சக்தியை வந்து நீங்கள் பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் வருடத்தில் 3 பௌர்ணமிகளில் வந்து கடற்கரை மணலில் நிலாச்சோறு சாப்பிட்டு அந்த கடற்கரையில் இரவில் தங்கி மறுநாள் கடலில் குளித்து, ஃபுல்லாவே பௌர்ணமி இருக்கணும், போய் அந்த தெய்வத்தை வந்து நீங்கள் வணங்கி வந்தீர்கள் என்று சொன்னால், இதை மட்டும் எவன் ஒருவன் கடைபிடித்தானோ பெரிய யோகசாலி, பெரிய யோகசாலியாக வருவார்கள். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதைத்தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து சந்திரனை வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி. ஒரு மனிதன் வருடத்தில் 3 முறை கடலில் குளிக்க வேண்டும். அது ஆடி மாசம் கடல்ல குளிக்கணும், கார்த்திகை மாசம் கடல்ல குளிக்கணும், பங்குனி மாசம் கடல்ல குளிக்கணும். சும்மா வந்து எல்லா காலத்திலையும் கடல்ல குளிக்கணும் அப்படிங்கிற சாஸ்திரத்தில் சொல்லப்படவில்லை. அப்ப நம்ம வந்து என்ன சொன்னான்னா ஒரு குறி வச்சு அடிச்சோம்னா தான் இறைவனிடமிருந்து எல்லாத்தையுமே வாங்கலாம். அவரெல்லாம் ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன்லாம் சொல்ல முடியாது. காலபைரவர் எல்லாரும் வணங்க தான் செய்றீங்க. காலபைரவர் வழிபாடு வந்து இன்னைக்கு வந்து பல விதங்களில் வந்து அற்புதமாக வந்து என்ன சொன்னான்னா தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கும் போது வந்து என்ன சொன்னா ஒரே குய்யோ முறை அப்படின்னு கிடக்கு. கால பைரவர் சொர்ண பைரவராக இருக்கின்ற நாள் மாதத்தின் ஒரு முறை அனுச நட்சத்திரத்தில் மட்டுமே. அன்னைக்கு விரதம் இருந்து காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. 12 அனுசம் வழிபாடு பண்ணீங்கன்னா பெரிய புதையல் போட்ட சொத்து கிடைக்கும். புதையல் கிடைக்காது, புதையல் போட்ட சொத்து கிடைக்கும்.
அதே மாதிரி எந்த ஒரு மனிதன் 12 பூசங்களில் விரதம் இருந்து காலபைரவரை வழிபாடு பண்ணுகின்றானோ, எந்த ஒரு மனிதன் 12 பூச நட்சத்திரத்தில் விரதம் இருந்து காலபைரவரை வழிபாடு பண்ணுகின்றானோ அவனால் ராஜவசியம் முகவசியம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். எந்த ஒரு மனிதன் 12 உத்திரட்டாதி நட்சத்திரங்களில் விரதம் இருந்து காலபைரவரை வழிபாடு பண்ணுகின்றானோ அவன் நினைத்ததெல்லாம் நடக்கும். இதுக்கு தான் கரெக்டா வச்சு குறிச்சு வச்சாங்க. இது இல்லாம எல்லா நாள் அப்படிங்கும்போது நமக்கு அறியாமை வந்து விட்டது. சொல்றவன் சொல்றவன் சொல்லிட்டே தான் இருப்பான். கேட்கிறவனுக்கு என்ன என்ன வந்துச்சு, கேட்கிறவனுக்கு என்ன வந்துச்சு. எல்லாரும் போய் வந்து என்ன சொல்றான்னா, சங்கடப்படுத்தக்கூடாது, தெய்வத்தை சங்கடப்படுத்தக்கூடாது. சார் தெய்வம் நம்மளை, ஆமா உங்களை வந்து என்ன சொல்றான்னா வந்து அருள் பாலிப்பதற்குத்தான் காத்திருக்கிறதே தவிர எல்லா காலத்திலும் அல்ல. உலகத்துல பிறந்த அத்தனை ஒரே நாளில போய் எல்லாரும் ஒரு இடத்துல குமிஞ்சாங்கன்னா தெய்வம் என்ன ஆகணும்? மனிதன் மனிதன் மனிதனுடைய மனிதன் மாதிரி தான். ஆமா, இன்னைக்கு வந்து தெய்வத்தை எந்த மாதிரி வச்சிருக்காங்க? நம்மள மாதிரி மூக்கு, காது, கண்ணு இப்படிங்கிறது தான் வச்சிருக்காங்க. ஏதாவது வித்தியாசமா வச்சிருக்காங்க. ஒரு சில தெய்வங்கள் வந்து என்ன விநாயகர் வித்தியாசமா இருக்கிறாரு, மற்றதுகள் சில இதுகள் வித்தியாசமா இருக்கு. அது காலத்திற்காக. அப்ப இந்த சந்திர சக்தியை வந்து ஒரு மனிதன் பெற வேண்டும் என்று சொன்னால் திங்கட்கிழமை பசுமாட்டுக்கு பழம் கொடுக்கணும், வெள்ளிக்கிழமை பசுமாட்டுக்கு பழம் கொடுக்கணும். ஏன்னா சந்திரன் உச்சமாகின்ற இடம் சுக்கிரனுடைய வீடு. அதே சமயத்தில் வந்து திங்கட்கிழமை காலை 6 மணிக்கு வந்து என்ன சொன்னாலும் ஒரு நல்ல பெரிய வட்டையில தண்ணி வச்சு அந்த தண்ணீரில் உங்கள் முகத்தை பார்த்து வழிபாடு. ஆமா, அது ஒரு பெரிய சக்தி. அப்ப திங்கட்கிழமை காலையில 6 to 7, மதியம் 1 to 2 உங்க வீட்டுல ஒரு அகலமான பாத்திரத்துல தண்ணீர் வச்சு நீங்கள் உங்களுடைய அந்த தண்ணீர்ல உங்களை முகத்தை பார்த்து வழிபாடு பண்ணணும். பண்ண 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 பொருளாதார மேன்மை வந்து கண்டிப்பாக வரும். பொருளாதாரத்திற்குண்டான வழிமுறைகள் வந்து என்ன சொன்னா அறிவு போல அப்படியே சுனை நீர் போல வந்து அப்படியே வந்துட்டே இருக்கும். அப்படி வந்துட்டே இருக்கும், எப்பயுமே வந்துட்டே இருக்கும். அப்ப கடலில் குளிக்கின்றதுலயும் ஒரு கணக்கு இருக்குது. பௌர்ணமியை போய் எப்படி டச் பண்ணணும்னு கணக்கு இருக்கிறது. ஆத்துலையும் கடல்லையும் குளிக்கிறதுக்கு எப்போ வந்து குளிக்கணும் அப்படின்னு இருக்குது. அப்பத்தான் கர்மாக்களை அழிக்க முடியுமே தவிர எல்லா நாளும் சனி ஞாயிறு சனி ஞாயிறு சனி ஞாயிறு வெள்ளியும் செவ்வாயும் தான் வந்து கோயிலில் கூட்டம் இருக்கும். மற்ற நாள் போனோம்னா ஈ அடிக்க கூட ஆள் இருக்குது.
பூசாரி வருத்தத்தோடு சோகத்தோடு இருப்பார். என்ன காரணம்? அவருக்கும் தெரியும், இந்த 2 நாள் தான் கூட்டம் வருது, அதுக்கு பிறகு எவனும் வரமாட்டேங்க, என்ன பண்றது அப்படின்ட்டு அவர் வருத்தத்தோடு இருப்பார். அப்ப யார் யார் எந்த நாளில் கோயிலுக்கு போக வேண்டும் என்று அவருடைய ஜாதகத்தில் இருக்குது. அந்த நாளில் போனீங்கன்னா அங்க வந்து பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் இருக்கும். ஒரே நேரத்தில் போய் வந்து ஒரே கடையில வந்து 50 பேர் பிரியாணிக்கு போய் உட்கார்ந்தீங்கன்னு வைங்க, எவனை கவனிப்பான்? யோசனை பண்ணி பாருங்க. ஒரு கடைக்கு போனீங்கன்னா 50 பேர் போய் உட்காந்துடுறீங்க. 50 பேர் உட்கார்ந்த உடனே கடைக்காரனுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனா உங்களை சரியா கவனிக்க முடியாது, டெஃபினட்டா கவனிக்க முடியாது. அதனால எப்பயுமே ஒன்று நினைச்சிடுங்க, கூட்டமா இருக்கிற இடத்துக்கு ஜோசியம் பார்க்க போகாதீங்க, டெஃபினட்டா போகாதீங்க. ஏன்னா ஜோதிடர் வந்து கண்டிப்பாக வந்து என்ன அப்படியே ஸ்தம்பிப்பார். ஒரு கேஸ் வரணும், அவன்கிட்ட 2 மணி நேரம் பேசலாம், அவனை தெளிய வச்சு வந்து அவனையும் புரிய வச்சு இவரும் பார்த்துடலாம். 10 பேர் ஒரே நாளில் நீங்க ஜோதிடம் பார்க்க போனீங்கன்னா, ஒரு ஆள் வந்து சொல்றார், ஒரு இடத்துல வந்து ஜோசியம் பார்க்க போனேன் சார், அப்பயே 1000 ரூபான்னு சொன்னாங்க. ஈரோட்டுக்கு போய் தேடி பிடிச்சி கண்டு போனேன். போனார், இப்படி இப்படி 4 பக்கம் கீச்சினார். இந்த கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன சார் அப்படின்னு, அவ்வளவுதான் அப்படின்ட்டார். ஏன்னா அவருக்கு நிறைய கூட்டம் இருக்கு. கூட்டம் இல்லாத இடத்திற்கு ஜோதிடம் பார்க்க போ. அதனால ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்தாலும் திரும்ப அடுத்த எவனுக்கும் அன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கிடையாது. ஏன்னா வந்தவன்ட்ட முதல்ல தெளிவாக சொல்லிடுவான், வர்றையா என்னுடைய சூழல் இப்படி, உன்னுடைய சூழல் இப்படி, ஜாதகம் பார்த்து வந்து நான் சொல்லுவது என்று சொன்னால் ஆன்லைன்ல பார்த்துட்டு போ, 1000 ரூபாயோட போயிடுவேன். உன்னுடைய கர்மாவை சரி பண்ண வேண்டுமா, தெளிவோடு வா. நான் லஞ்சம் கேட்கல, லாவணியம் கேட்கல, எதுவுமே கேட்கல. உன்னுடைய கர்மாவை சரி பண்ணுவதற்குண்டான வழியை சொல்லு. அதற்கு எனக்கு கூலி வேண்டும் என்று ஏன் கூவி கூவி சொல்லுகிறேன் என்று சொன்னால், நான் வந்து என்ன சொன்னேன்னா வந்து கர்ணனா, அதனால வந்து கர்மாவை, உங்களுடைய கர்மாவை தீர்ப்பதற்கு வழி செல்லக்கூடிய ஒரு வழிகாட்டி. அப்ப ஒவ்வொரு ஊருக்கு நீங்க சுத்தி பார்க்க போறீங்க, அங்க ஒரு வழிகாட்டி வர்றாரு. அவருக்கு வந்து போகும்போது பணமுடிப்பு கொடுத்துட்டு தானே போறீங்க. அது மாதிரி தான் ஜோதிடத்துறையும். அதனால எல்லாரும் என்ன சொன்னா, சந்திரனுடைய சக்தியை பெறுவதற்கு நீங்கள் ஆடி மாத பௌர்ணமி, கார்த்திகை மாத பௌர்ணமி, பங்குனி மாத பௌர்ணமி கடற்கரையில் போய் நல்லா உணவு சாப்பிட்டு இரவு ஃபுல்லாக நல்லா வந்து சந்திர வெளிச்சத்துல படுத்துருங்க. எல்லா நாளும் போகாதீங்க, அது உங்களுக்கு டெஃபினெட்லி பலன் தராது. ஒன்று, எப்போ கடல்ல குளிக்கணும்னா ஆடி மாதம் குளிக்கணும், ஆடி மாதம் குளிக்கணும், கார்த்திகை மாதம் குளிக்கணும், பங்குனி மாதம் குளிக்கணும். இப்படி ரெகுலராக நீங்கள் வந்து கடலில் குளிச்சு வந்தீங்கன்னா உங்களுடைய கர்மா வந்து கண்டிப்பாக கழியும், பிரச்சனை இருக்காது. எப்பயுமே வாழ்க்கையில் யோகம் வேண்டுமா? பூச நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். அனுச நட்சத்திரத்தில் விரதம் இருந்து காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் விரதம் இருந்து காலபைரவரை வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும் என்று கூறி, சந்திர சக்தியே உயர்ந்த சக்தி. மனம் தெளிவாக இருந்தால் யாரும் கவலைப்படவே வேண்டாம். அதனால் நித்தமும் வருகின்ற சந்திர ஓரையை குறித்து வைத்து கொண்டு உங்களுடைய முகத்தை ஒரு வட்டையில தண்ணி ஊற்றி உங்களுடைய முகத்தை பார்த்து வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அதிதீகமான சக்தி கிடைக்கும் என்று கூறி, அடிக்கடி தண்ணியை வந்து 3 லிட்டர் 6 லிட்டர்லாம் குளிக்க வேணாம், தண்ணியை வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உடலுக்குள் தண்ணீரை ஏற்றுங்கள், சந்திர சக்தி கிடைக்கும் என்று கூறி, அந்த தண்ணீர்ல என்ன சொல்றான்னா, லேசாக லெமனை புழிஞ்சிருங்க, அதில் லேசாக உப்பு போட்டுக்கிடுங்க. கொஞ்சம் தேவைப்பட்டால் நீங்கள் இனிப்பும் போட்டுக்கிடலாம். போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு குடிக்க குடிக்க சந்திர சக்தி வந்து கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். பேச்சு தெளிவாக இருக்கும், சிந்தனை தெளிவாக இருக்கும். இதெல்லாம் அடிப்படை பேசிக்ல இருந்து நடைமுறைப்படுத்தினதுனால இப்படி தெளிவாக நிதானமாக ஹாப்பினஸ்ஸாக பேசுவதற்கு காரணம் என்ன சொல்றான்னா இந்த சந்திர சக்தி தான், வேற ஒன்றும் கிடையாது. உழைப்பி எடுத்து வந்து என்ன வேர்த்து விறுவிறுத்து எல்லாம் பண்ணிடு. எத்தனை பெரிய படித்தவனா இருந்தாலும் சரிதான், பெரிய பக்கம் பக்கமாக வந்து என்ன சொன்னான்னா எழுதி வச்சிருப்பான், எல்லாம் செஞ்சிருப்பான். மைக்கை பிடிச்ச உடனே எதிர்த்த உட்காந்தவொடனே வந்து என்ன சொன்னா அப்படியே பல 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 கிக்கு கிக்குன்றுவான். இதற்கு காரணம் சந்திரனுடைய சக்தியை பெறுவதற்கு இதுதான் காரணம் என்று கூறி, பௌர்ணமி என்று பௌர்ணமி என்று இரவில் பௌர்ணமி தங்குகின்ற நாளில் 6 மணிக்கு மாடியில போய் ஒரு வாளி நிறைய தண்ணி வச்சிருங்க. மறுநாள் காலையில் அந்த தண்ணி எடுத்துட்டு வந்து அதே பௌர்ணமி கொஞ்ச நேரம் நாள் இருக்கணும். பௌர்ணமி முடிஞ்சிருச்சு, நைட்டே முடிஞ்சிருச்சுனாலும் பரவாயில்ல, மறுநாள் காலையில் அந்த தண்ணியை குடிங்க. உங்களுடைய கர்மா அப்படியே வந்து என்ன சொன்னான்னா வந்து வெளியே சென்று உங்களை புனிதப்படுத்தும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiraagavanjeyaballajeAs9443718113. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.